தஞ்சாவூர் மாவட்டம் சோழபுரம் கடத்தெருவு மிக அருகாமையில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் 2 ஏக்கருக்கு உள்ளதுங்க. ரோடு பேஸ்லேருந்து மிக அருகாமையில் தாங்க இருக்குது. சோழபுரம் கடத்தெருவுலேருந்து மிக பக்கத்துலேயே இருக்குங்க அந்த இடம். இதுதாங்க அந்த இடம். ஒரு குழியின் விலை வெறும் 20,000 தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோழபுரம் ஜிஎஸ்டி மஹாலு பக்கத்தில் மகா மாரியம்மன் ஆலயம் சோழபுரம், நம்ம பெரியார் சிலை கடத்தெருவு பக்கத்துலேயே நம்ம பஸ் ஸ்டாண்டு, பள்ளிவாசல், சோழபுரம் கடத்தெருவு எல்லாம் பக்கத்துலேயே உள்ள இடம்தாங்க இது. இது நம்ம சோழபுரம் கடத்தெருவு. இங்கே பஸ் வசதி எல்லாமே உண்டு நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு. பக்கத்தில் வந்து எல்லா இடத்துக்கும் போகிற வழியும் இருக்குது. சென்னை பைபாஸ் ரோட்லேயே இது இருக்குங்க. நம்ம சோழபுரம் கடத்துலேருந்து குறிப்பிட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஒரு குழியின் விலை வெறும் 20,000 தாங்க. இதுதாங்க நம்ம சோழபுரம் கடத்தெருவு எல்லாமே சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு இது நம்ம சோழபுரம் தூங்கமஞ்சி மரம்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துலேருந்து எக்ஸாக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே இதெல்லாம் அமைஞ்சிருக்குங்க. அதுதாங்க சோழபுரம் கடத்தெரு பக்கத்துலேயே இருக்குது. ரோடு பேஸ்லேயே உள்ளதுங்க இந்த இடம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு தாராளமான இடங்க இது. ஒரு பண்ணை வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு சிறந்த இடமா இருக்கும். லேஅவுட் பண்ணுறதுக்கும் ஒரு சிறந்த இடமா இருக்குங்க. அந்தமாரி உள்ள சிறந்த இடம் தாங்க இது. ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இருக்குங்க. 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு குழியின் விலை வெறும் 20,000 தாங்க. இதுதாங்க அந்த இடம். விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பார்க்கணுன்னா இந்த நம்பரை contact பண்ணுங்கள். 9840942326, 9092585186. இந்த இடத்துல உங்களுக்கு போர் செட் வசதியுடன் 2 ஏக்கர் விற்பனைக்கு இருக்குங்க. இது எல்லாமே சின்ன சின்னதாக தேக்கு மர செடி தாங்க இது. இதெல்லாம் நம்ம புஞ்சையில் இருக்குது. தாராளமாக நம்ம வீடு கட்டுறதுக்கு சிறந்த இடமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, 2 ஏக்கர் இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கும் ஒரு சிறந்த இடம். ரோடு பேஸ்லேயே இருக்குது. விருப்பம் உள்ளவங்க இடத்த நேரில் வந்து பாருங்கள். சுற்றிலையும் உங்களுக்கு 2 ஏக்கர்ஸில் ஒரு பாக்ஸ் ஷேப்பில் வந்து வந்துடுங்க. ஒரு குழியின் விலை ரொம்ப கம்மி தாங்க. ரோடு பேஸ்லேருந்து நல்லா தாராளமான இடம் தாங்க. இதாங்க அந்த ரோடு பேஸு. ரோடு பேஸு பக்கத்துலேயே இருக்குங்க. நல்லா மேடான உள்ள இடம் தாங்க. பள்ளம்லாம் எதுவும் கிடையாது. மேட்லேயே உள்ள இடம் தாங்க இது. ரோடு பேஸே இருக்குது பாருங்கள். சுமார் ஒரு 150 அடிக்கு குறையாமல் வரும் இது. அந்த அளவுக்கு உள்ள இடம் தாங்க இது. ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு ஃப்ரண்ட் ஏசு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு அகலமான ரோடு. 2 ஏக்கருக்கு வந்துருச்சு. சோழபுரம் கடத்துலேருந்து மிக பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடத்துல நம்ம பண்ணை வைக்கிறதுக்கும் ஒரு சிறந்த இடங்க. ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை, மீன் பண்ணை எல்லாம் இந்த இடத்துல நம்ம வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு உள்ள இடம் தாங்க இது. ரோடு பேஸில் உள்ள இடம் தான் இது. உள்ள நம்ம நிலத்துல ரோடு பேஸ்லேருந்து இப்போ உள்ளே போகிறோம். நல்லா பெரிய இடம் தான் இது.
நல்லா தாராளமான இடம் தாங்க இது. பாருங்கள், விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இதுபோல் உங்களுக்கு சோழபுரம் கடத்தெரு மக்க இடத்துல ஃப்ளாட்டு ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சிறந்த முறையில் விட்டு தருவாங்க. வீடு, நிலம், விவசாய நிலம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை விளம்பரப்படுத்தி, இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 2 ஏக்கர் இருந்துங்க. விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. வெறும் 20,000 தாங்க. மறக்காமல் இந்த நம்பரை contact பண்ணுங்கள். நன்றி.